Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கணேஷ் சதுர்த்திக்கு மேளா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த மேளாக்கும் போயிட்டு வந்தோம். பட் இங்கே நிறைய மேளா வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் விசிட் பண்ணல. 10 நாளைக்குள்ளே அதை எடுத்துருவாங்க, நாளையோட முடியுது. ஸோ அதனால் இன்றைக்கி போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியிருக்கோம். எங்கள் பாப்பா வந்து ஹவுஸ் ஓனர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க காரில். எங்களை பின்னாடியே வாங்கன்னு சொல்லி பைக் சாவி கொடுத்துட்டு போயிருக்காங்க. உடனே வர சொல்லியிருக்காங்க. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு டைம் ஆகுது. ஸோ அதனால் பசங்களை அவங்க கூட அனுப்பிச்சிட்டு இப்போ ஹஸ்பண்டும் நானும் கிளம்பி போக போகிறோம். அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டுட்டு அந்த மேளாக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவோம். மேளா எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நானும் ஹஸ்பண்டும் பைக்கில் கிளம்பிட்டோம். பைக்கில் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நானும் அவரும் ஒன்றா போய் ஊருக்கு போனால் தான் ஊரில் பைக் இருக்கும். ஸோ போவோம். இங்கே வந்து இந்த டோட்டோ அது மாதிரி பிடிச்சி தான் போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி மேலாக்கு போகிறோன்றதை விட பைக்கில் ஒரு ரைடு போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பந்தல் தாங்க. இதில் வந்து விநாயகர் சிலை வச்சுருக்காங்க. நல்லா செடியெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பந்தலை ஒட்டி இந்த மேளா போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கம் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் பின்பக்கமாக தான் வந்திருந்தோம். அதுக்கே எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். லைட்டிங்கெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதுக்குள்ளே தான் பசங்க, ஹவுஸ் ஓனர் எல்லாமே இருக்காங்க. இவங்கள உள்ளே போயிட்டு முதல் தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் மேளாவை என்ஜாய் பண்ணுறது. கால் பண்ணால் வந்துடுவாங்க. பட் ஆனால் பெரிய மேளாங்க. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததுலேயே இதுதான் ரொம்ப பெரிய மேளா. என்ட்ரன்ஸில் வெளியில் பார்க்கிங்க்கு பக்கத்துலேயே வந்து நிறைய கடைகள் போட்டிருந்தாங்க. இங்கேயே இவ்வளோ கடைகளா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸ்வீட்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். சுட சுட ஜிலேபி, அதுக்கப்புறம் நிறைய ஸ்வீட்டு. அது பேரெல்லாம் எனக்கே தெரிலங்க, அவ்வளோ ஸ்வீட் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம ஊர் அதிரசம் மாதிரி கூட இருந்துச்சு. ஸோ இப்போ அப்படியே நம்ம உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து சன்னாச்சூர்னு சொல்லுவாங்க. மூக்கடலெல்லாம் போட்டு கொஞ்சம் மிக்சர்லாம் போட்டு கலந்து தருவாங்க. ஹஸ்பண்ட் இங்கே தான் பைக் பார்க் பண்ண போயிருக்காரு. கார் பார்க்கிங் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ பக்காவாக பண்ணியிருந்தாங்க இந்த மேளாவை. ரொம்ப பெரிய மேளா. ஸோ அதனால் அப்படியே உள்ளே போகலாம் பாருங்கள். பசங்க என்ட்ரன்ஸ்லேயே ட்ராம்போலின்லாம் வச்சு நல்லா குதிச்சிட்ருக்காங்க. முன்னாடி நான் காட்டியிருந்த மேளா விட இது ரொம்ப பெரிய மேளாங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ ஸ்வீட் கடை போட்டிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ ஸ்வீட்டு. அந்த பூரி மாதிரி பொரிச்சு வச்சுருக்காங்களே, அது கூட ஸ்வீட் தாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே முழுக்க வந்து ஸ்வீட் கடை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே வந்து குப்சுப்புன்னு சொல்லுவாங்க பானிபூரியை. எவ்வளோ பேர், எத்தனை கடை இருக்குதுன்னு பாருங்கள். அத்தனை கடையிலையும் கூட்டமாக விரும்பி சாப்பிட்டுட்ருக்காங்க. ஐஸ் கோலா கடை பார்த்தோம். அடுத்து இப்போ உள்ளே போகலாம் பாருங்கள். கடைங்களா கண்ணு பத்தலைங்க. நம்மளாம் உள்ளே போனால் 20 ரூபாய்க்கு எது எடுத்தாலும் 20 ரூபா, எது எடுத்தாலும் 50 ரூபா, அந்த மாதிரி நிறைய கடைகள் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கிளச்சஸ் தான் பார்ப்பேன். எங்கள் பாப்பா அதிகம் அந்த கிளச் அதெல்லாமே யூஸ் பண்ணுவாள். ஸோ அதெல்லாமே பார்த்துக்கிட்டே போனோம். கடை அவ்வளோ கடை போட்டிருந்தாங்க. நாங்கள் உள்ளே போய் பார்க்கும்போது எங்கள் சின்ன பாப்பாவையும் எங்கள் ஹவுஸ் ஓனர் பையன், அவன் பேர் வந்து அபிக்யான், அவனையும் உட்கார வச்சு இந்த கார் ரைடு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கொஞ்ச நேரம் நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்தோம்.
அடுத்ததாக இந்த இன்ஃப்ளேட்டபிள் ஸ்லைடு இருந்துச்சு. ஸோ அதுதான் எங்கள் பாப்பாவுக்கு எப்போவுமே பிடிக்கும். எனக்கு வந்து இந்த ராட்டினத்தில் போகணுன்னு ரொம்ப ஆசை. பட் ஹவுஸ் ஓனர் அவங்களுக்குலாம் வந்து அதுக்குள்ளே போனால் வாமிட்லாம் வரும், வாமிட் சென்சேஷன் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதனால சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இந்த பசங்க கேட்குறத மட்டும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இந்த இன்ஃப்ளேட்டபிள் ஸ்லைடுக்கு தான் வந்திருக்கோம். ஒருத்தருக்கு 50 ரூபா. இந்த குட்டி பையனும் சேர்ந்து விளையாடுற மாதிரி என்ன முடியுமோ, என்னென்ன கேம் இருக்கோ, ஸோ அதுதான் நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அவனுக்கு இந்த இன்ஃப்ளேட்டபிள் ஸ்லைடெல்லாம் ஓரளவுக்கு குழந்தையெல்லாம் விளையாட முடியும். ஸோ அதனால் அதுக்கு தான் போயிட்டு டிக்கெட் எடுத்துட்டோம். 3 பேரையுமே உள்ளே விட்டுட்டோம். அவன் கொஞ்சம் குட்டி பையனாக இருக்கிறதால அவனால் அதை பிடிச்சி ஏற முடியல. அவனுக்கு இது மாதிரிலாம் பழக்கம் இல்லையா என்னன்னு தெரியல. பட் அவனை விட ஒரு குட்டி பாப்பா ஒன்று வந்துருந்துச்சு. அது வந்து மேலே சூப்பராக ஏறிட்டு இருக்கு பாருங்க. அது பார்க்க எங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அவனுக்கு பழக்கம் இல்லை போல். எங்கள் பாப்பா எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தா. அப்புறம் அவனுக்கு வந்து விளையாடுற விருப்பமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நாங்களும் என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தோம் ட்ரை பண்ணு அப்படின்ட்டு. பட்டு அவனுக்கு அது பிடிக்கல, என்னன்னு தெரியல. அடுத்ததான் அந்த ஸ்லைடுக்கு டிக்கெட் போடுவாங்க இல்லையா, அதுலேயே ஒருத்தர் போயிட்டு அவனுக்கு எப்படி விளையாடணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தாரு. ஸோ அவர் தான் பிடிச்சிட்டு ஏறிட்டுருக்காரு பாருங்கள். அது ரொம்ப குட்டி பாப்பாவாக இருந்துச்சு. இப்போ ஏறுது பார்த்தீங்களா, முன்னாடி குட்டி வாண்டா இருக்குது, நல்லா சூப்பராக ஏறுது. இது மாதிரி விளையாடி விளையாடி பழக்கமாக என்னன்னு தெரில அந்த பாப்பாவுக்கு. அப்புறம் என்னோடய பசங்க வற்புறுத்தி அவனை மேலே கூட்டிகிட்டு போய் 2-3 தடவை ஸ்லைட் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு ரொம்ப விருப்பம் இல்லை, அதனால அவன் வந்துட்டான் வெளியில். அப்புறம் இந்த குட்டி குட்டி கார் ரைடு எல்லாமே இருந்துச்சு. எங்கள் பாப்பா அப்புறம் அந்த குட்டி பையன் யாருமே அதெல்லாம் விரும்பலை. ஸோ அதெல்லாம் யாரும் போகல. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட சின்ன வயசில் இதெல்லாம் எதுவுமே இல்லையேடா, எங்களெல்லாம் ஏமாற்றி புட்டிங்களேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து நிறைய பாத்திரம் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஏதோ கேம் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு போனேன். கண்டிப்பாக இந்த கேமை வந்து விளையாடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவோட தான் நான் வந்து போனேன். சரி வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போட் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே இருந்துச்சுங்க. இதில் இல்லாததே இல்லை. ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்குள்ளே போனால் என்னென்ன கேம் இருக்குமோ எல்லாமே இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து இந்த சர்க்கஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா, உள்ளேயே வந்து பைக் ஓட்டுவாங்களே, சாகசம் பண்ணுவாங்களே, அதெல்லாமே இங்கே இருந்துச்சு. பட் ஆனால் அதெல்லாம் பெருசாக பசங்க யாரும் விரும்ப மாட்றாங்க. நின்று பார்க்குற மாதிரி இருக்கிறதெல்லாம் ரைடு அந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. ஸோ அதனால் இங்கே ஒரு சின்ன ட்ரெயின் ரைடு இருக்குது. இதில் வந்து எல்லாருமே போகலாம், அதாவது வாமிட்டிங் சென்சேஷன்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதனால் அந்த ரைடு தான் போகலாம் அப்படின்னு பார்த்தோம். இங்கேயும் விசாரித்தோம். அப்புறம் எல்லாருமே மொத்தமாக ஒரு ரைடு போகிற மாதிரி பார்க்கலாம் அப்படின்ட்டு இதுக்கு தான் வந்திருக்கோம். இதில் போனால் வாமிட் எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப சின்ன குழந்தைங்க கூட போகலாம். பெரியவங்களுக்கு வாமிட் சென்சேஷன் இருக்கிறவங்க கூட இதை ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். ஸோ அதனால் இதை செலக்ட் பண்ணிட்டோம். ஒருத்தருக்கு 50 ரூபாய். மொத்த பேருக்கும் மொத்தமாக டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறோம்.
அவங்க டிக்கெட் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே ஒரு சின்ன ஹேண்ட்பேக் கடை போட்டிருந்தாங்க. எல்லா ஹேண்ட்பேக்குமே 100 ரூபா தான். ஸோ அந்த கடையில் போயிட்டு பார்க்கலாம், என்ன ஹேண்ட்பேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்ன கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப அழகழகாக வச்சுருந்தாங்க, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து எல்லா பொருளையும் பார்க்குறதே பிடிக்கும். அதிகம் நான் ஷாப்பிங்லாம் பண்ண மாட்டேன், இந்த விண்டோ ஷாப்பிங் தான். அப்படியே நின்று பார்த்து ரசிச்சுட்டே இருப்பேன். டிக்கெட் எல்லாமே எடுத்துட்டாங்க பாருங்கள். ஸோ இப்போ ரைடுக்கு போக வேண்டியதுதான். இந்த ட்ராகன் ரைடில் தான் போக போகிறோம். பட் எனக்கு பெரிய பெரிய ரைடு போகணுன்னு ஆசை, அதாவது பெரிய பெரிய ராட்டினம்லாம். பட்டு தனியாக போகணுன்னா போர் அடிக்கும் இல்லையா? இவங்க எல்லாருமே வந்து வாமிட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் ஹஸ்பண்டுக்கும் அப்படி தான். ஸோ அதனால் தனியாக போனால் அது என்ஜாய்மெண்ட்டாக இருக்காது. சரி, ஃபேமிலியாக சின்ன ரைடு போனாலும் ஃபேமிலியாக போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உக்காஞ்சிட்டோம். நானும் ஹஸ்பண்டும் ஒன்றா உக்காஞ்சோம். பின்னாடி வந்து ஹவுஸ் ஓனர், அப்புறம் அவங்களோட அக்கா, அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பாப்பா, பாப்பா கூட ஹவுஸ் ஓனரோட பையன் குல்லு, நம்ம வீடியோவில் அடிக்கடி பார்ப்பீங்க. ஸோ எல்லாருமே உக்காஞ்சிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஃபேமிலியாக போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் ஹவுஸ் ஓனர் பின்னாடி இருந்து ஹாய் சொல்கிறாங்க. எல்லோரும் ஒரு ஹாய் சொல்லிவிடுங்க. கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகிறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி அட்வென்ச்சரான ரைடு போகிறது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் ஸ்பீட் பண்ணோடனே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்பீடாக போகுது பாருங்கள். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எங்கள் பாப்பா எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி கண்காட்சிக்கெலாம் போனால் இந்த மாதிரி ரைடில் போகிறதுக்கு விரும்புவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ரைடே ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தது. பட் என்னோடய ஹஸ்பண்ட் தான் ரொம்ப ஓவர் ப்ரொடெக்டிவ். அவர் ரொம்ப பயப்படுவார். பாப்பாவை ஏன் தனியாக உட்கார வச்சுட்ட அப்படின்ட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தார். ஸோ சைட்லேயுமே கை போட்டு பிடிச்சிட்டு இருந்தார், நான் என்னமோ விழுந்துருவேன் அப்படின்ற மாதிரி. அடுத்ததாக ரைடு எல்லாமே போயிட்டு வந்துட்டோம். எப்போவுமே இந்த மாதிரி கடைகள் போட்டிருந்தாலே அதில் 30 ரூபா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப அழகழகாக இருக்கும் கம்மல் எல்லாமே. சரி, நாங்களுமே கம்மல் வாங்குகிற ஐடியா இருந்துச்சு, வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நான் ஒரு கடை சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏதோ கேமில் விளையாடினா ஜெயிச்சா பாத்திரம் கிடைக்கும்னு. அந்த கடைக்கு முதல் கூட்டிகிட்டு போயிட்டேன். பட் அங்கே போனால் கேம் கிடையாது, ஸ்க்ராட்ச் பண்ணணும். ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்பாங்க. ஒரு கார்டு வந்து 10 ரூபா அப்படின்ட்டு. அதில் நம்பர் விழுந்தால் பொருள் தருவாங்களாம். சரின்ட்டு ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு வாங்கி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். அவ்வளோ பொருள் வச்சுருந்தாங்க. இங்கே தாங்க கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஏதோ என்னமோ எல்லாருக்குமே கிடச்சிட போகிற மாதிரி அவ்வளோ பேர், 10 ரூபா தானேன்ற அந்த மைண்ட் செட் போல். ஸோ இவ்வளோ பொருள் இங்கே வச்சுருக்காங்க. நிறைய பேர், எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். எங்கள் ஹவுஸ் ஓனர் கூட ஒரு 10 ரூபா கொடுத்து ஸ்க்ராட்ச் கார்டு வாங்கியிருந்தாங்க. பட் அவங்க ஸ்க்ராட்ச் பண்ணும்போது அதில் நம்பரே இல்லை. என்னங்க, எதனா நம்பர் இருக்கணும், அதாவது குறிப்பிட்ட நம்பருக்கு தான் பொருள் கொடுப்பாங்க. பட்டு நம்பரே இல்லாத அளவுக்குலாம் ஸ்க்ராட்ச் கார்டு வச்சுருக்கீங்களே அப்படின்னு கொஞ்ச நேரம் திட்டிகிட்டு தான் இருந்தாங்க.
தான் கிடைக்கலையே தவிர பட் நிறைய பேருக்கு கிடச்சிதுங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் அட்ராக்ட் ஆகி வாங்க வந்துட்டாங்க. ஓ, நமக்கும் கிடைக்கும், ஏமாத்தெல்லாம் இல்லை அப்படின்ட்டு. மேலே இருக்க நம்பர் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த நம்பர் வந்து ஸ்க்ராட்ச் கார்டில் இருக்கணும். ஸோ ஹவுஸ் ஓனர் இன்னொரு ஒரு ஸ்க்ராட்ச் கார்டுமே வாங்கி பார்த்தாங்க. ஆக்சுவலாக இது எங்களுக்கு வாங்கின ஸ்க்ராட்ச் கார்டுன்னு நினைக்கிறேன். நாங்களே 2 ஸ்க்ராட்ச் கார்டு வாங்கியிருந்தோம். அது ஹவுஸ் ஓனர் தான் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தாங்க. பட் அதில் எந்த நம்பரும் விழலை, வேஸ்ட்டுங்க. நாங்கள் எதிர்பார்த்த நம்பர்லாம் எதுவும் இல்லை. எடுத்துகிட்டு போய் காட்டினோம். எங்கள் பாப்பா இன்னொன்று ஒன்று வாங்கியிருக்கா பாருங்கள். இதை ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தோம். நம்பர் இருந்துச்சு, ஆனால் ப்ரைஸ்க்கான நம்பர் அதில் இல்லை. ஸோ அதனால் வேஸ்ட்டாக போச்சு. ஒரு 30 ரூபா கிட்டத்தில் நாங்கள் வாங்கியிருந்தோம். அது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் தூரத்தில் நின்று பார்த்துட்டு ஒன்று கூட நமக்கு கிடைக்கலையேடா அப்படின்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். சரி, அடுத்து இங்கே நிறைய கடைகள் இருக்குது. ஸோ அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இந்த ரைடு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த ரங்கராட்டணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையுமே கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தாச்சு. இந்த தடவை போக முடியல, கண்டிப்பாக இன்னொரு ஒரு தடவை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங்க்கு வந்துட்டோம். எது எடுத்தாலும் 50 ரூபா, அதுக்கப்புறம் 200 ரூபா, எது எடுத்தாலும் 200 ரூபா, எது எடுத்தாலும் 20 ரூபா, அந்த மாதிரி நிறைய கடைகள் இங்கே இருக்குது. ஸோ அதை தான் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். எவ்வளோ செயின்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். கடையில் எது எடுத்தாலும் 50 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ரொம்பவே அழகாக தான் இருந்துச்சு. எதுவுமே 50 ரூபாய்க்கு கம்மியான பொருள் எதுவும் இல்லை. இந்த சின்ன சின்ன கம்பல்லாம் இருந்துச்சு. இந்த இவர் காட்டுறா பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த கம்பல் ஜிமிக்கியோட. அப்புறம் இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரங்கள் எல்லாமே இருந்தது. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். எது எடுத்தாலும் 50 ரூபா. அப்புறம் குல்லுக்கு வந்து டாய்ஸ்னால் அதுவும் காருனா ரொம்ப பிடிக்கும். காரு இந்த மாதிரி வண்டிங்க அதுதான் பிடிக்கும். ஸோ அதை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் எது எடுத்தாலும் 100 ரூபான்னு பேக் கடை போட்டிருந்தாங்க. அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அது பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த வாட்டர் கேனெல்லாம். அது எல்லாமே 50 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே டாய்ஸ் கடை தாங்க. எங்கே நிறைய டாய்ஸ் கடை போட்டிருக்காங்க. ஏன்னா பசங்க கேட்டால் வேணான்னு சொல்ல முடியாது. அடுத்ததாக தாங்க இது வந்து கேம். நம்ம பால் அடித்து மொத்த கிளாஸையும் கீழே தள்ளணுன்னா நமக்கு வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான். பார்த்தோன்னே எங்கள் பசங்களுக்கு எல்லோரும் விளையாடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்துருச்சு. ஹஸ்பண்டு பாப்பா 3 பேருமே விளையாடி இருந்தாங்க. சரி ஓகே இது விளையாடலாம். ஒரு தடவை தான் விளையாட முடியும். ஒரு தடவைக்கு 10 ரூபா. அதில் மொத்த கிளாஸையும் தள்ளணுன்னா வந்து ப்ரைஸ் தருவாங்க. ஸோ இப்போ வந்து பாப்பா வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கா. இப்போ வந்து பெரியவ போடுறா. அவளால் 2 தான் தள்ள முடிஞ்சிச்சு. ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தார் கீழே இருக்க டம்ளர்லாம் ஏதோ கம் போட்டு ஒட்டிட்டாங்களான்னு. அடுத்து சின்ன பாப்பாவும் அடித்தா 2 டம்ளர் தான் விழுந்தது. அடுத்தது அப்படியே எல்லா கடையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். யாருக்கெல்லாம் என்ன மாதிரி இந்த கடையில் ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பொருள் வச்சுருந்தாங்க. இந்த கடையில் எது எடுத்தாலும் 20 ரூபா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த கடை முழுக்க வந்து எல்லாமே 20 ரூபா தாங்க. அது ரொம்ப சூப்பர் சூப்பராக இருந்துச்சு.
தாராளமாக 20 ரூபா கொடுத்து வாங்கலாம். எல்லாமே நிறைய பொருள் இருந்துச்சு இந்த கடையில். பொம்மைங்க, கிளிப்ஸு, வளையல், ஹேர் பேண்டு, கம்மல் எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் பாப்பா லேசர் லைட் கேட்டால் அதை வாங்கி கொடுத்தோம். அது வந்து 50 ரூபா சொல்லியிருந்தாங்க. அடுத்தது இங்கே வந்துருந்தோம். இங்கே வந்து நிறைய 50 ரூபான்ட்டு நிறைய பொருள் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. டிஃபன் பாக்ஸு, பிளேட்டு எல்லாமே இருந்துச்சு. தாராளமாக 50 ரூபா கொடுத்து வாங்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அப்பளம்லாம் பொரிக்கிறதுக்கு இந்த இடுக்கி நல்லாயிருக்கும், அதுதான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். 50 ரூபா தான் இது. பட் வாங்கலை, என்னவோ தெரில, வாங்க வேண்டிய பொருள் தான், அது வாங்காமல் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து எங்கள் பாப்பா லேசர் லைட்டை வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளையாடி காட்டிகிட்டு இருந்தா. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. இது வந்து 50 ரூபா. ஸோ இதை வாங்கி கொடுத்துருந்தோம். அடுத்ததாக பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இங்கே ஒரு ஐஸ்கிரீம் வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆளுக்கு ஒரு கோன் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தாங்க. எப்போ வெளியில் வந்தாலும் எங்கள் பாப்பா கேட்குற ஒரே ஒரு விஷயம் இந்த ஐஸ்கிரீம் தான். ஏன்னா எங்களுக்கு வந்து பக்கத்தில் ஐஸ்கிரீம் கடைலாம் பெருசாக எதுவும் கிடையாது, மெயின் ரோட்டுக்கு போனால் தான். இதனால இந்த மாதிரி மேலா வந்தாலே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருவாங்க. இங்கே 10 ரூபாய்க்கு ஜால் முறி அப்படின்ட்டு ஒன்று கிடைக்கும். பொரியில் வந்து ஊறுகாய், வெங்காயம், வேர்க்கடலை, மிக்சர் அதெல்லாமே கலந்து தருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹைலைட்டே இதில் கடுகு எண்ணெய் ஊற்றி தருவாங்க. இங்கே எல்லாரும் அதை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அது ஒன்று வாங்கியிருந்தார் ஹஸ்பண்டு. ஸோ அது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அடுத்தது என்னோடய தம்பி ஒய்ஃப்க்கு ஒரு கம்மல் வாங்கலாம், கம்மலெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கம்மல் வாங்கியிருந்தேன். நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன் இல்லையா 30 ரூபான்னு, அதில் தான் ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. குட்டியாக நடுவில் சின்ன பேர்ல் மாதிரி வச்சு அழகாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். இவர்கிட்ட எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். அடுத்தது எங்கள் பாப்பாவோட டியூஷன் டீச்சருக்கு வந்து பீங்கான் கப்புனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக பீங்கான் கப்பை பார்க்கலான்னு வந்தேன். இது வந்து ஒன்று 50 ரூபா அப்படின்னு சொல்லி அந்த 50 ரூபா கடை ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த கப் எல்லாமே வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. jharkhand mela வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு நிஜமாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ எல்லா கடை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அந்த 2 கப்பையுமே கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. வீட்டில் போய் பேக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்குது. வீட்டில் ரேப்பர்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு பேக் பண்ணிக்கலான்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.